தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மு.க.அழகிரி மகன் உடல்நிலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மு.க.அழகிரி மகன் உடல்நிலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பேரனும் முன்னாள் மத்திய அமைச்சர் மு.க.அழகிரி அவர்களுடைய மகனுமான துரை தயாநிதி ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். திடீரென்று மயக்கப்பட்ட நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மூளைக்கு செல்லும் நரம்பில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டதாக கூறி அவருக்கு அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டது. அறுவை சிகிச்சை முடிந்தாலும் கூட ஏறத்தாழ ஒரு சில மாதங்கள் அவர் கோமா ஸ்டேஜிலே இருந்தார். சுயநினைவிழந்த நிலையே இருந்தார். இந்த சூழ்நிலையில் அவர் மேல் சிகிச்சைக்காக வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவர் சுய நினைவில்லாத நிலையிலே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவருடைய உறவினர்கள் மருத்துவமனையில் தங்கி அவரை பார்த்து கொண்டுள்ளனர். திமுக தலைவர் கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் வேலூர் மருத்துவமனை சென்று விசாரித்து வந்தார்கள். மு.க.அழகிரி அவர்களுடைய மகன் துரை தயாநிதி அவர்களுடைய உடல்நிலை குறித்து பல்வேறு வதந்திகள் நிலவுகின்றன. அவர் அளவுக்கு அதிகமாக போதைப்பொருள் சாப்பிட்டு மயங்கி விழுந்ததாக சவுக்கு சங்கர் குற்றம் சாட்டினார். ஆனால் அவர் தொடர்ந்து மயங்கிய நிலையிலே சிகிச்சை பெற்று வந்தார். தற்பொழுது அவருடைய உடல்நிலை குறித்து பல்வேறு வதந்திகள் வந்துள்ளன. இந்த சூழ்நிலையில் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வேலூர் மருத்துவமனைக்கு சென்று துரை தயாநிதி அவர்களுடைய உடல்நிலை குறித்து விசாரித்தார். அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. அவர் உடல்நிலை குறித்து வெளிவந்த வதந்திகள் அனைத்தும் பொய் என்று தெரிய வருகின்றன. ஆனால் அவருக்கு பிசியோதெரபி உள்ளிட்ட மேல் சிகிச்சைகள் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் அளிக்கப்படுகிறது. அவருக்கு குணமடைய ஒரு சில மாதங்கள் ஆகலாம். ஆனால் அவர் நல்ல உடல்நிலையில் சுயநினைவுடன் இருப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது அவருக்கு பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பூரண சிகிச்சை முடிந்தவுடன் அவர் வேலூர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர் உடல்நிலை குறித்து பல்வேறு வதந்திகள் வந்துள்ளன. அது சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றன.